Hi friends, welcome back to Riya's world. Today வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து அசாம் மக்கள் வந்து அவங்களுக்கான காய்கறியை வந்து எப்படி உருவாக்கிக்கிறாங்கன்றதை பார்க்கலாம். அதுக்கான வீடியோ தான் இது. மினி கார்டன் எப்படி இருக்குன்றதை வீடியோவில் பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். இது ஃபஸ்ட்டு வந்து இங்கே இது ஒரு கிரவுண்டாக இருந்தது. இப்போ வந்து யாரும் இல்லாதனால புல் செடியெல்லாம் முளைச்சி இப்படி ஆயிடுச்சு. இப்போது நெக்ஸ்ட் நம்ம அந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து அசாம் மக்கள் தான். அவங்க வந்து வேலை முடிச்சுட்டு இப்போ வந்து ஒரு லெவன் தேர்ட்டி அந்த டைமுக்கு வந்து டீ டைம் அவங்களுக்கு. அதனால அவங்க குழந்தைங்கள்லாம் பேபி ரூமில் இருக்கனால அவங்களுக்கு ஃபீட் பண்ணணுன்றதுனால அவங்க வந்து இப்போ அவங்க பறித்து அந்த இலைக்கான வெயிட்டை போட்டுட்டு அவங்க வந்து குழந்தைங்கள பார்க்கறதுக்காக போயிடுவாங்க. போயிட்டு லன்ச் டைம் முடிஞ்சதுக்கப்புறம் வீட்டுக்கு வருவாங்க வேலைக்கு மறுபடியும். அதுக்காக அந்த இலை வெயிட் போட தான் இப்போ வெயிட் நின்றுட்டுருக்காங்க. இவங்க வந்து தோட்டம் அவங்களோட மினி கார்டன் எப்படி இருக்குன்னா, ஃபஸ்ட் வந்து அவங்க அந்த சாரியை வச்சு ஃபுல்லாக மறைச்சி கட்டிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு தேவையான காய்கறிகள் அவங்க என்னென்ன சாப்பிட்றாங்க, என்ன யூஸ் பண்ணுறாங்க, அந்த மாதிரி காய்கறிகள் மட்டும் இதில் போட்டுக்குவாங்க. இதுதான் அவங்க பறித்த இலை. இங்கே தான் வெயிட் போடுவாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம அந்த தோட்டத்தை பார்க்கலாம். இதில் என்ன இப்போ போட்டிருக்காங்கன்னா முள்ளங்கி தான் போட்டிருக்காங்க. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இந்த இதில். இனி நம்ம வந்து அவங்க இது இப்போ அவங்க பறிக்கும் போது அதுக்கான வீடியோவை நெக்ஸ்ட் விலாகில் பார்க்கலாம். இப்போ வந்து இனி அவங்க வந்து என்ன வேறு என்னென்னலாம் போட்டிருக்காங்கன்றதை பார்க்கலாம். அவங்க வந்து ஃபஸ்ட்டு இந்த செடி போடுறதுக்கு கொடி போடுறது வந்து ஒரு பந்தல் ஏற்றி விட்டு அதுக்காக தான் போடுவாங்க. இதில் பூசணிக்காய், சுரக்காய் அந்த மாதிரி அவங்க நிறைய அந்த காய்கறி தான் நிறைய யூஸ் பண்ணுறாங்க. அதனால இப்போ அதை பந்தல் மாதிரி போட்டு அதை வந்து ஏற்றி விட்டுருவாங்க. இது வந்து ஃபுல்லாக காய்ச்சிருச்சு. இனி அவங்களுக்கு தேவைப்படும் போது இதை பறிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த கீரையுமே யூஸ் பண்ணுவாங்க. அவங்க என்ன குழம்பு வைக்கிறாங்களோ அது கூட இந்த கீரையும் மிக்ஸ் பண்ணி அதை அந்த கீரையும் சாப்பிடுவாங்க. இந்த கீரை வந்து நம்மளுமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு குட்டி பூந்தோட்டம். எல்லார் வீட்டு முன்னாடி இந்த மாதிரி பூச்செடிங்க அந்த மாதிரி ஃபுல்லாகவே வச்சுருப்பாங்க. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு இன்னொரு குட்டி தோட்டம் பார்க்கலாம். இங்கேயும் அவங்க முள்ளங்கி போட்டிருக்காங்க. அதே மாதிரி பூசணிக்காயும் சுரக்காய் கொடியும் தான் இவங்களும் ஏற்றி விட்டுருக்காங்க. இது இவங்க ஃபஸ்ட் வந்து இந்த பந்தல் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி அவங்களுக்கு தேவையான காய்கறிகள் போட ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இதுதான் அந்த கீரையும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள்.
இங்கெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் எல்லாருமே விளாண்ட. இப்போ இந்த பிளேஸ் பார்க்கும்போது ரொம்ப சங்கடமாக இருக்குது. இது ஃபுல்லாக எஸ்டேட்டோட தான். எங்கேயுமே வேலை பார்ப்பாங்க. இது வந்து வீட்டுக்கு அப்படியே பேக் சைடில் இருக்கிறது, ஃபேக்ட்ரிக்கு கீழே பேக் சைடில் இருக்கிறது தான் இது ஃபுல்லாகவே. நெக்ஸ்ட்டு இந்த கார்டனில் வந்து அவங்க வேறு ஏதாச்சும் காய்கறி போட்டிருந்தாங்கன்னா நெக்ஸ்ட் விலாகில் அதை பார்க்கலாம். இது ஃபுல்லாக அந்த சைட் ஃபாரஸ்ட் ஏரியா. அதுக்கு மேலே இருக்கிறது டீயோடது தான். அங்கேயுமே எல்லாருமே வேலை பார்ப்பாங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். அதே மாதிரி இந்த இலை பறிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் வெயிட்டு போட்டு இந்த மாதிரி டிராக்டர் வரும். இது வந்து அந்த இலையை வந்து எடுத்து ஃபேக்ட்ரி கொண்டு போவாங்க. டிரைவ் பண்ணுறது என்னோடய அப்பா தான் இப்போது டிரைவ் பண்ணுறாரு. இந்த டிராக்டர் வந்துச்சு வெயிட் போட்ட இலைங்கள்லாம் இதில் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் இதை கொண்டு போய் ஃபேக்ட்ரிக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு ஃபேக்ட்ரியில் வந்து நெக்ஸ்ட்டு அந்த ப்ராசஸ், அந்த பவுடர் பண்ணுறதுக்கான ப்ராசஸ் நெக்ஸ்ட் அது வந்து நடக்கும். இப்போ இலை ஃபுல்லாக அங்கே பறித்தது எல்லாமே வண்டியில் ஏற்றிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.